Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். அண்மை காலமாக தமிழ் நாட்டிலே இருந்து கனடாக்கு போராக்களால ஏற்கனவே கனடாவில் இருக்கிற புலம்பெயர் தமிழர்களுக்கு வந்து பிரச்சனைகள் எழுந்திருக்கு. அந்த பிரச்சனை ஏன் எழுகுது என்பது தொடர்பான ஒரு முழுமையான காணொளி தான் இது. காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போதான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலத்துல ஈழத்தமிழ் நாட்டிலிருந்து, அதாவது எங்களுடைய இலங்கையில முக்கியமா வட மாகாணத்திலிருந்து கனடாவுக்கு போராக்கள் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. அதன் காரணமாக முக்கியமா இலங்கை என்று மட்டுமல்லாது வேறு நாடுகளிலேயும் வந்து இந்த கனடாவுக்கு போராக்கள் எண்ணிக்கை அதிகரித்து வந்துச்சு. இதனால இடவசதி இல்லை, அங்க வந்து வாடகைக்கு வீடு கிடைக்கிறதே கஷ்டம், அதோட வந்து தொழில் வாய்ப்புகள் இல்லை என்றவாறு நிறைய தகவல்கள் வந்து எழுந்துச்சு. அதன் காரணமாக அண்மை காலத்துல கனடாவுக்கு போராக்கள் எண்ணிக்கை வந்து ஒரு சடுதியா ஒரு குறைவை சந்தித்ததாக புள்ளி விவரவியல் அடிப்படையில வந்து கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா, இங்க இருந்து கனடாவுக்கு ஒரு ஆள் போறாருன்னு சொன்னா ஒரு விசிட் விசாவில போவார். விசிட் விசாவில போயிட்டு அங்க வந்து என்ன செய்வீங்கன்னு சொன்னா அகதி அந்தஸ்து கோருவார்கள். முக்கியமா இந்த விசிட் விசாவில போயிட்டு அகதி அந்தஸ்து கோருகிறார்கள் என்று சொன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளலாது. என்னடா ஒரு விசிட் விசாவில போறார்கள் வந்து அங்க வந்து வேலை வாய்ப்பு ஒன்றை பெற்றுக்கொள்ளலாது, வேலைக்கு போக இயலாது. அதன் காரணமாக ஏதாவது ஒரு கிடைக்கிற ஒரு வேலையை செய்து கொண்டு இருப்போம் என்றவாறு அங்கே இருக்கிற ஏதாவது தெரிஞ்சாக்கண்ட கடை அல்ல தமிழ் கடைகளில் போய் என்ன செய்யணும் வேண்டாம், ஒரு எங்களுக்கு ஒரு வேலையை தாங்குவோன்ற மாதிரி கேட்டு அது குறைந்த சம்பளத்துக்கே வேலை செய்வார்கள். முக்கியமா இங்கிருந்து முதலே போன புலம்பெயர் உறவுகள் வந்து அகதி அந்தஸ்து கோரி அவர்களுக்கு வந்து ஒரு குடியுரிமை விசா கிடைச்சிருக்கும். அதனால வந்து அவர்கள் அந்த கடைகளில் வேலை செய்வார்கள். அவர்களுக்கான சம்பளத்தை பற்றி பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுக்கு நார்மலா மற்றவர்களுக்கு வழங்கப்படுற மாதிரி தான் அந்த சம்பளம் போய் கொண்டிருக்கும். ஆனா இப்ப வந்து அண்மை காலத்துல இங்கிருந்து நிறைய பேர் விசிட் விசால போயிட்டு அங்க வேலைகளை தேடுவார்கள். அதன் காரணமாக என்ன நடக்கும்னு சொன்னா அங்க இருக்கிற சில கடைக்காரர் என்ன சொல்லுவீங்கன்னா, நீங்க வந்து விசிட் விசால வாரீங்க, அப்ப ஒரு குறைந்த ஒரு ஊதியத்துக்கே நீங்க வேலை செய்யற மாதிரி அவ வந்து கமிட்மெண்ட் ஆகிவிடும். அதன் காரணமாக என்ன நடக்கும்னு சொன்னா இவன் வந்து ஒரு கொஞ்ச ஊதியத்துக்கு வேலை செய்வதால அங்க ஏற்கனவே வந்து வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து வேலை இல்லாம போகும். ஏன்னாடா ஏற்கனவே இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து வேலை வாங்கணும்னு சொன்னா அவருக்கு வந்து ஊதியம் வந்து நிறைய வழங்கணும். ஆனா இப்ப விசிட் விசாவில வாராக்களுக்கு வந்து அரசாங்கத்தால உண்மையிலே வேலை செய்யலாத என்றபடியே அவருக்கு வந்து ஒரு நார்மலா வேலையும் செய்வினா நார்மலா அவைக்கு குறைந்த ஊதியத்துல ஒரு வேலையால் கிடைத்த மாதிரியும் போகும். இதன் காரணமாக அந்த கடைகள்ல வந்து இந்த விசிட் விசால போறார்கள் சில பேரை எடுத்து வச்சிருந்துச்சுன்னா இதன் காரணமாக என்ன நடக்கண்டா பாதிக்கப்படுற ஆட்கள் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா முதலே போனாக்கள். அண்மையில ஒரு சம்பவம் வெளியாக இருக்கு. அது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா கனடாவில இருக்கிற இந்த தமிழ் கடைகள்ல இருக்கிற அந்த ஓனருக்கு வந்து இப்ப பிரச்சனை வந்திருக்கு. ஏனென்றால் அந்த விசிட் விசாவில போற ஆட்களை வந்து அவ வேலைக்கு எடுக்கணும், அவைக்கான ஊதியத்தை வழங்கினோம் என்ற மாதிரி இப்ப அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்னா ஒரு தீவிர விசாரணையை மேற்கொண்டு வருது. இதற்கு காரணம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அங்க வேலை செஞ்ச தமிழாக்கள் என்ன செய்யிருக்கணும்னு சொன்னா, இவ்வாறு விசிட் விசால வந்து இந்த ஓனர் வந்து வேலை கொடுக்கிறாருன்னு கனேடிய அரசாங்கத்து அதிகாரிகள்ட்ட வந்து முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இப்ப விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. என்னடா இது புது கதையா இருக்கு என்று நீங்க நினைப்பீங்க. ஆனா வந்து இந்த செய்தி வந்து இப்ப இணையத்துல வந்து வைரல் ஆகி கொண்டு வருது என்று தான் சொல்லணும். அந்த வகையில சில கமெண்ட்ஸ்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. தமிழன் எங்க போனாலும் காட்டி கொடுக்கறதுல முதல் இடம் என்றவாறு சில பேர் கமெண்ட் பண்ணியிருந்தார்கள். உண்மையிலேயே இதால அங்க ஏற்கனவே இருந்தவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், அது ஒரு உண்மை. ஏனென்றால் இப்போ விசிட் விசால போயிட்டு ஒரு குறைஞ்ச ஊதியத்துக்கே வேலை வாய்ப்பை நாங்கள் வேலை செய்து ஆரம்பம்னு சொல்லியிருக்காங்க. அங்கே ஏற்கனவே இருக்கிறார்கள். என்ன செய்யணும்னா அந்த வேலை வாய்ப்பை இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஓனர்ஸ் வந்து இதை தங்களுக்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இந்த விசிட் விசால போராக்களை வேலைக்கு அமர்த்தி கொள்கிறார்கள். அதன் காரணமாகத்தான் அங்கே இருக்கிற தமிழர்கள் வந்து என்ன செய்யணும் என்றால் இந்த போட்டு கொடுக்குற வேலையை வந்து செய்யணும் என்று சொல்லணும். இதுல யாரில் பிழை என்று நீங்க பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு விளங்கும். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். அண்மை காலத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த Canada செய்திகள் வந்து அதிகரிச்சு கொண்டு வருது. கனடாவில் வந்து பல பிரச்சனைகள் எழுதுது. அது தொடர்பான செய்திகளை நிறைய நான் கண்டுகொள்ளலாம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா மேலைத்தேய நாடுகள்ல, அதாவது இங்கிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிற ஈழத் தமிழர்களுடைய இந்த சோசியல் மீடியாவில் நிறைய காணொளிகள் வந்து வெளியிடப்படுகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இலங்கையில இருக்கிற கலாச்சாரம், அதாவது எங்களுடைய தமிழ் ஈழத்த தமிழர்களுடைய கலாச்சாரம் என்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. ஆனா அவர்கள் புலம்பெயர் நாடுகளுக்கு போன பிறகு அவங்களுடைய கலாச்சாரத்தை விட்டு வேறொரு கலாச்சாரத்துக்கு போகிறார்கள். ஆனா அவர்கள் வேறொரு கலாச்சாரத்துக்கு போறதுல எந்த ஒரு தப்புமே இல்லை. ஆனா அண்மையில வந்து ஒரு அறிக்கை என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, முக்கியமா வெளிநாடுகள் ஒரு ஐரோப்பிய தேசத்துல வாழ்ற மக்கள்ட ஒரு சோசியல் மீடியாவை பயன்படுத்துற அளவை விட இங்க இருந்து புலம்பெயர்ந்து சென்ற இந்த தமிழ் மக்கள் வந்து பயன்படுத்துற அளவு கூடவாக காணப்படுகிறது என்றவாறு ஒரு அறிக்கை வெளி வந்திருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமா இப்ப இந்த டிக்டாக் என்ற ஒரு வலையில வந்து எல்லாரும் மூழ்கி இருக்கிறார்கள். தாங்கள் வந்து ஃபேமஸ் ஆகணும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தாங்கள் வந்து ஆபாசமாக பேசுறது, மற்றது வந்து யாரும் செய்யாத ஒரு விஷயத்தை செய்கிறது, இவ்வாறு பல வீடியோக்கள் வந்து அந்த டிக்டாக்ல வெளிவருகிறது. முக்கியமா இது யார் வெளியிடணும் என்ற பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருந்து புலம்பெயர்ந்து சென்ற சில நபர்கள்லாம் இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். முக்கியமா இங்க இருந்து அங்க போயிட்டு இவ்வாறான செயற்பாடுகளை மேற்கொள்றால அவருடைய குடும்பங்களுக்கு இடையிலேயும் வந்து விரிசல் ஏற்படுகின்றது. தங்களால எல்லாரும் கவரப்படணும், அதோட தங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் கிடைக்கணும் என்றதுக்காக நிறைய கேடுகட்ட வேலைகளை செய்கிறார்கள் என்று தான் சொல்லணும். அண்மையில இந்த செய்தி தொடர்பாகவும் ஒரு பத்திரிகையில வெளிவந்திருக்கு. முக்கியமா நான் எல்லா புலம்பெயர் உறவுகளையும் சொல்லல, சில புலம்பெயர் உறவுகள் இருக்கிறார்கள். இங்கே இருந்தாவது யாழ்ப்பாணத்திலிருந்து போறார்கள் என்ற ஒரு முக்கியமா வச்சு கொண்டீங்கன்னு சொன்னா அவர்கள் அங்க போயிட்டு எங்களுடைய கலை கலாச்சார பண்புகளை ஒரு நாளும் மறக்கிறேல, அவர்கள் அதை பின்பற்றுவார்கள். அதோட இங்க மீண்டும் திரும்பி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா அவர்களுடைய ஒரு கோயிலுக்கு போறாங்கன்னு சொன்னா அந்த அதுக்குரிய உடுப்போட வந்து போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சில நபர்கள் வந்து அதாவது வந்து சில இளம் யுவதிகள் தான் இவ்வாறு வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்ற பிறகு இந்த இதுல மூழ்கி கொள்கிறார்கள். அதாவது இலங்கையிலையும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஐரோப்பாவிலையும் ஒரு பிரச்சனை இருக்கு. ஐரோப்பிய நாடுகளுக்கு போயிட்டு என்ன செய்யணும்னு சொன்னா இவ்வாறான இந்த சமூக வலைத்தளங்களை வந்து தங்களுடைய மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்து போகிறார்கள். ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா ஈழத்திலையும் வந்து இந்த போதைப் பொருள் பாவனையால தலை விரிச்சு ஆடுது என்று தான் சொல்லணும். முக்கியமா இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய குடும்பத்திலே இருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க கவனிச்சு கொள்ளணும். ஒரு இணையத்தை பாவிக்க அவர்கள் என்னத்தை பாவிக்கிறார்கள், சிறு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஒரு இளம் யுவதிகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்க பெற்றோராகிய நீங்கள் என்ன செய்யணும்னா அவர்களை இடையிடையாவது கவனிக்க வேண்டும். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்றேன். மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.